ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டீங்க, கஷ்டப்பட்டுட்டு செய்ய மாட்டீங்க. சிலருக்கு வந்து கசப்பெடுத்துருன்னு பயந்து செய்ய மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் எப்படி இதை பர்ஃபெக்டாக சமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக இருந்தது அந்த பூ. ஸோ அதை வந்து நான் பிச்சு போட்டுட்டேன். இதை வந்து சமைக்க நான் யூஸ் பண்ணலை. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம வச்சிடலாம். அடுத்த பூ பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருந்தது. ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பூலேருந்தே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த முத்துன பூவை வேணான்னு சொல்லிட்டு பிச்சு போட்டுருவீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை, அந்த கருப்பாக இருக்கிற அதை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற இந்த பூவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த பூவெல்லாம் நம்ம தனியாக இந்த மாதிரி பிச்சு பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். எது வரைக்கும் வைக்கணும்னா இந்த பூவோட அந்த இதழ் இருக்கு இல்லையா, அது செகப்பாக இருக்கு இல்லையா, அது வந்து வெள்ளையாக மாறுற அந்த பகுதி வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பிச்சு பிச்சு உள்ளே இருக்கிற அந்த பூவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பூவோட அந்த பகுதி வந்து வெள்ளையாக வர வரைக்கும் பிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பிக்கணுங்கிற அவசியம் இல்லை, இதை அப்படியே நம்ம வந்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பூ இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணணும்னா உள்ளே இருக்கிற அந்த ஒரு நரம்பு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிச்சிங்கன்னா கையால் உங்களுக்கு பிக்க முடியாது, கத்தி வச்சு அறுத்தாலும் அதை பார்த்தீங்கன்னா அறப்படாது. ஸோ அப்படி இருக்கிற அந்த நரம்பை வந்து நம்ம வெளியில் எடுத்து போட்டுறணும். ஸோ வந்து இந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கிற இந்த நரம்பு நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக வயிறு வலியெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் அது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி அந்த இறகு மாதிரி ஒரு பொருள் இருக்கும், அதையும் வந்துட்டு நாம் வெளியில் எடுத்துடணும். பாருங்கள், இது ரெண்டுத்தையுமே பிச்சு எடுத்துடணும். ஸோ இந்த நரம்பு பார்த்தீங்கன்னா எல்லா பூலையுமே நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அந்த இறகு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப முத்தாத அந்த பூவில் வந்துட்டு வராது. ஸோ அப்படி வராமல் இருக்கிறத வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஐயோ அதை எடுக்கலையே நமக்கு கசப்பெடுத்துருமோ அப்படிங்கிற அந்த டென்ஷன் உங்களுக்கு வேண்டாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இது ரெண்டுமே பிச்சிருங்க. வராத பூவில் இந்த நரம்பை மட்டும் நீங்கள் வெளியில் எடுத்து போட்டுருங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா பூவையுமே வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பூவையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் கொஞ்சம் ஆயிலை தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை வந்து கருப்பாயிரும். இல்லை கருப்பாகிறத பற்றி உங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயிலை தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன அந்த தண்ணி, இந்த தண்ணியில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பூவை கட் பண்ணி போட போகிறோம். ஸோ அந்த மாதிரி போடும்போது இது கருப்பாகாது, கசப்பும் எடுக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பூ இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம நல்லா மெலீஸாக கட் பண்ணிக்கணும். லைட்டாக வந்துட்டு கீரல் போட்டுட்டு நடுவில் நடுவில் ஒவ்வொரு கீரல் போட்டுட்டு கட் பண்ணாலே போதும், ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பூவை பார்த்தீங்கன்னா நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நம்ம போட்டுக்க போகிறோம். இந்த மேலே ஷார்ப்பாக இருக்க அந்த பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மீதி உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா மெலீஸாக லைட்டாக இந்த மாதிரி கீரல் போட்டாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு இதை இப்போ நம்ம மெலீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த பூவையும் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போட்டுக்கலாம். லஞ்ச் டைமில் செய்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் பொரியல் செஞ்சுக்கலாம். அந்த பூவும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பூவையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்துட்டு இதை கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது, டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை அதிகமாகவே வந்து சேர்த்திக்கலாம். டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பெருசு பெருசாக கட் பண்ணால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறணும். கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா நான் ஒரு 2 மிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 4-5 கூட நீங்கள் கூட சேர்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதை லைட்டாக வதக்கிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த பூவை இது கூட சேர்த்திட்டு கூடவே பார்த்தீங்கன்னா இதில் இந்த மூங் தால் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து தண்ணியில் கழுவிட்டு இது கூட சேர்த்திக்கலாம். இப்படி நீங்கள் சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் ப்ரோட்டீன் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க மட்டும் இல்லை, நார்மலாக நாமளே பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனை அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மூங் தாலை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு அந்த ஆவிலேயே பார்த்தீங்கன்னா இதை வேக வைக்கணும். இல்லைனா நம்ம இதில் பருப்பு சேர்த்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். தேவைப்பட்டால் இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை மேலாக தெளித்து விட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொரியல் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்படி இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, பருப்பு வெந்துருச்சு, பூவும் வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு துருவின தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேங்காய் சேர்க்கறது பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். துருவின தேங்காய் சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட சாதத்தோடையோ அப்படி இல்லைனா தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டா கூட பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாரம் ஒரு முறை இந்த பொரியலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்டியாகவும் இருக்கும். பொரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.